என்னது தீபாவளிக்கு இன்னும் பட்டாசு வாங்கலையா? இன்னும் எங்கே வெயிட் பண்ணுறீங்க? நம்ம காவல் கிணறு ஜங்ஷனில் பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி ஓப்பன் பண்ணியிருக்க A T A Traders பட்டாசு கடைக்கு உடனே குடும்பத்தோடு வாங்க, பட்டாசு கை நிறைய அள்ளிக்கிட்டு போங்க. எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. கிராக்கர்ஸ் பிராண்டு கூட இங்கே அவைலபிளாக இருக்குங்க. ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக சேல்ஸ் பண்ணுறாங்க. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் வெடிக்கிற எல்லா பட்டாசுமே இந்த கடையில் இருக்குது. முன்னெச்சரிக்கையாக மணல், அப்புறம் தண்ணி, ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் கூட வச்சுருக்காங்கங்க, எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கிறதுக்காண்டி. என் குழந்தைக்கு ரொம்ப பிடிச்ச மேஜிக் பேப்பர் வெடி கூட இங்கே இருந்துச்சு. உங்கள் குழந்தைக்கு என்னென்ன பிடிக்குமோ, என்னென்ன வெடி வேணுமோ கண்டிப்பாக இந்த கடையில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இது வந்து ஒரு கிஃப்ட் பாக்ஸு, நாற்பத்தி ரெண்டு வெரைட்டி இருக்கும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இதை இந்த பாக்ஸில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா எல்லாமே இருக்கும். எல்லாமே நாற்பத்தி ரெண்டு வெரைட்டி வச்சுருப்பாங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியும் கூட. இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி வெடிக்கிற எல்லா வெடியுமே இருக்குது. எந்தெந்த வெடியை எப்படி எப்படி வெடிக்கணும், என்ன மாதிரி யூஸ் பண்ணணும்னு முதற்கொண்டு சொல்லி கொடுக்குறாங்க. கண்டிப்பாக இந்த கடைக்கு வாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா பட்டாசுமே இங்கே இருக்குது. இந்த தீபாவளியை எல்லாரும் சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்னா இந்த கடைக்கு வந்து பட்டாசு வாங்கிக்கோங்க. ஃபைனலி நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையும் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம்.